வணக்கம். டிடி தமிழ் பிரைம் டைம் செய்திகளுக்காக சங்கர். முதலில் தலைப்புச் செய்திகள். உணவு பதனீட்டுத் துறையில் மறுமலர்ச்சி, கிராமிய பொருளாதாரத்தில் கணிசமான முன்னேற்றம், பிரதமர் narendramodi பெருமிதம். இந்திய இராணுவத்திற்கு அதிநவீன ட்ரோன்கள் உட்பட புதிய ஆயுதங்கள் சுமார் 2000 கோடி ரூபாய் மதிப்பில் கொள்முதல் செய்ய பாதுகாப்பு அமைச்சகம் முடிவு. இந்தியாவின் ஏற்றுமதி முன் எப்போதும் இல்லாத வகையில் 825 பில்லியன் டாலராக உயர்வு. கடந்த ஆண்டை விட 6% அதிகரித்திருப்பதாக அமைச்சர் நிர்மலா சீதாராமன் பேச்சு. ஆபரேஷன் சிந்து நடவடிக்கையின் மூலம் இஸ்ரேலில் இருந்து இன்று 165 இந்தியர்கள் தாயகம் திரும்பினர். புதுதில்லியில் வரவேற்றார் மத்திய அமைச்சர் எல் முருகன். மாம்பழ விவசாயிகளுக்கு உதவ உரிய விலையில் கொள்முதல் செய்ய வேண்டும். பிரதமர் நரேந்திர மோடிக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடிதம். சென்னையில் அதிமுக மாவட்ட செயலாளர் கூட்டம். சட்டப்பேரவை தேர்தல் தொடர்பாக எடப்பாடி பழனிசாமி தலைமையில் தீவிர ஆலோசனை. ஆளுநர் RN Ravi முன்னிலையில் புதிய மாநில தகவல் ஆணையர்கள் 2 பேர் இன்று பதவியேற்பு. இஸ்ரேல் ஈரான் போர் முடிவுக்கு வந்ததாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அறிவிப்பு. ஒப்பந்தத்தை யாரும் மீற வேண்டாம் என்றும் வேண்டுகோள். போர் நிறுத்தத்தை மீறியதாக இஸ்ரேல் ஈரான் பரஸ்பரம் குற்றச்சாட்டு. அமைதி காக்குமாறு உலக நாடுகள் வலியுறுத்தல். இந்தியாவுக்கு எதிரான டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி இரண்டாவது இன்னிங்ஸில் இங்கிலாந்து நிதான ஆட்டம்.
விரிவான செய்திகள். மத்திய அரசின் கிராமப்புற மேம்பாட்டிற்கான சக்தி வாய்ந்த அணுகுமுறையால் இந்தியாவின் உணவு பதனீட்டுத் துறையில் கணிசமான முன்னேற்றம் அடைந்திருப்பதாக பிரதமர் narendramodi கூறியுள்ளார். இது தொடர்பாக நாளிதழ் ஒன்றில் மத்திய உணவு பதப்படுத்துதல் துறை அமைச்சர் சிராக் பாஸ்வான் எழுதியுள்ள கட்டுரையை மேற்கோள் காட்டியுள்ள அவர், இத்துறையில் இந்தியாவில் குறிப்பிடத்தக்க மாற்றம் ஏற்பட்டிருப்பதாக தெரிவித்துள்ளார். இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி, வேளாண்மை மற்றும் தொழில்துறை ஒருங்கிணைப்பு ஆகியவற்றிற்கு உணவு பதப்படுத்துதல் துறை முக்கிய காரணியாக திகழ்வதாகவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். தீவிரவாதத்தை ஒருபோதும் இந்தியா சகித்துக் கொள்ளாது என்ற இந்தியாவின் உறுதியான நிலைப்பாட்டை ஆபரேஷன் சிந்து நடவடிக்கை உலக நாடுகளுக்கு உணர்த்தியிருப்பதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். இந்தியாவின் தலை சிறந்த தலைவர்களான ஸ்ரீ நாராயணகுரு மற்றும் மகாத்மா காந்தி இடையேயான வரலாற்று சிறப்புமிக்க உரையாடலின் நூற்றாண்டு விழாவினை அவர் புதுதில்லியில் இன்று காலை துவக்கி வைத்தார். அப்போது பேசிய அவர், ஸ்ரீ நாராயணகுரு காந்தியின் சந்திப்பு 100 ஆண்டுகளுக்கு பிறகும் கூட சமூக நல்லிணக்கத்திற்கும் வளர்ச்சியடைந்த இந்தியாவை அடைவதற்கும் உந்து சக்தியாக உள்ளதாக கூறினார்.
100 साल पहले हुई वो मुलाकात सामाजिक समरसता के लिए, विकसित भारत के सामूहिक लक्ष्यों के लिए आज भी ऊर्जा के बड़े स्रोत की तरह है। इस ऐतिहासिक अवसर पर मैं श्री नारायण गुरु के चरणों में प्रणाम करता हूं। मैं गांधी जी को भी अपनी श्रद्धांजलि अर्पित करता हूं।
இந்திய வரலாற்றை பொறுத்தவரை எப்போதெல்லாம் சவால்களை எதிர்கொள்ளும் நிலை ஏற்படுகிறதோ அப்போது தொலைநோக்கு பார்வை கொண்ட தலைவர்களின் பங்களிப்பின் மூலம் நாடு வளர்ச்சியை நோக்கி முன்னேறியதையும் அவர் சுட்டிக்காட்டினார். இராணுவ தளவாட இறக்குமதிக்காக இந்தியா வெளிநாடுகளை நம்பியிருந்த நிலை படிப்படியாக மாறி பாதுகாப்புத் துறையில் நம் நாடு தற்சார்பு அடைந்து வருவதாக குறிப்பிட்டார். இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட ஆயுதங்களின் உதவியுடன் வெற்றிகரமாக ஆபரேஷன் சிந்து நடவடிக்கையை செயல்படுத்தியதன் மூலம் முப்படைகள் வெறும் 22 நிமிடங்களில் எதிரிகளை சரணடையச் செய்ததையும் பிரதமர் சுட்டிக்காட்டினார். இந்தியாவின் பாதுகாப்பு உபகரண உற்பத்திக்கு விரைவில் உலக நாடுகளின் அங்கீகாரம் கிடைக்கும் என்றும் நம்புவதாகவும் அவர் கூறினார்.
பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகளில் இந்திய ராணுவத்தின் செயல்பாட்டு தயார் நிலையை வலுப்படுத்தும் விதமாக 13 ஒப்பந்தங்களுக்கு பாதுகாப்பு அமைச்சகம் ஒப்புதல் வழங்கியுள்ளது. மொத்தம் 2000 கோடி ரூபாய் ஒதுக்கீட்டில் 1981 கோடி ரூபாய் மதிப்புள்ள இந்த ஒப்பந்தங்கள் இறுதி செய்யப்பட்டுள்ளன. இந்த கொள்முதலில் ஒருங்கிணைந்த ட்ரோன் கண்டறிதல் அமைப்புகள், குறைந்த அளவிலான இலகுரக ரேடார்கள், மிக குறுகிய தூர வான் பாதுகாப்பு அமைப்புகள், ஏவுகணைகள் மற்றும் குண்டு துளைக்காத ஜாக்கெட்டுகள், துப்பாக்கிகளுக்கான இரவு காட்சிகள் போன்ற அத்தியாவசிய உபகரணங்கள் அடங்கும். பயங்கரவாத எதிர்ப்பு சூழல்களில் பணியமர்த்தப்படும் வீரர்களின் பாதுகாப்பு, சுற்றுச்சூழல் உள்ளிட்டவைகளை மேம்படுத்துவதே இந்த கொள்முதலின் முக்கிய நோக்கம் என பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. வளர்ந்து வரும் பாதுகாப்பு சவால்களை எதிர்கொள்ள இந்திய ராணுவத்தை நவீன நிலைக்கு முன்னேற்றுவதில் அமைச்சகத்தின் உறுதிப்பாட்டை இந்த கொள்முதல்கள் பிரதிபலிக்கின்றன. இஸ்ரேல் ஈரான் இடையேயான போர் முடிவுக்கு வந்துள்ளதாக அறிவித்துள்ள அமெரிக்கா, தயவு செய்து யாரும் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீற வேண்டாம் என்றும் கேட்டுக்கொண்டுள்ளது. இருப்பினும் போர் நிறுத்தத்தை மீறி புதிய தாக்குதல் நடத்தியதாக ஈரானும் இஸ்ரேலும் பரஸ்பரம் குற்றம் சாட்டியுள்ளன.
போர் முடிவுக்கு வந்துள்ளதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். இதுகுறித்து ட்ரூத் சோஷியல் சமூக வலைப்பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், அனைவருக்கும் தனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக கூறியுள்ளார். ட்ரம்பின் மற்றொரு பதிவில், போர் நிறுத்தம் தற்போது அமலுக்கு வந்துவிட்டது என்றும் தயவு செய்து யாரும் அதை மீற வேண்டாம் என்றும் கேட்டுக்கொண்டுள்ளார். இரு நாடுகளுக்கிடையே கடந்த 12 நாட்களாக நடைபெற்று வந்த கடும் தாக்குதல்களை முடிவுக்கு கொண்டு வருவதில் ஏற்பட்டுள்ள இந்த முன்னேற்றத்தை உலக நாடுகளும் மகிழ்ச்சியுடன் வரவேற்றுள்ளன. இஸ்ரேல் பிரதமர் பென்யமீன் நேத்தன்யாகு இது பற்றி கூறுகையில், இஸ்ரேல் ஈரானின் அணு ஆயுத முயற்சி மற்றும் ஏவுகணை உற்பத்தியை மட்டுப்படுத்துவதில் கணிசமான வெற்றி பெற்றிருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். அதேவேளையில் இஸ்ரேல் தனது தோல்வியை ஒப்புக்கொள்ள கட்டாயப்படுத்தப்பட்டிருப்பதாக ஈரானின் தேசிய பாதுகாப்பு கவுன்சில் கூறுகிறது. போர் நிறுத்தம் அறிவிக்கப்படுவதற்கு முன்னதாக ஈரான் செலுத்திய ஏவுகணை தாக்குதலில் இஸ்ரேலின் தென்பகுதியில் உள்ள நகரமான பெயர்ஷபாவில் 4 பேர் கொல்லப்பட்டதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. அதே சமயத்தில் ஈரானின் வடக்கு பகுதியில் ஒரு குடியிருப்பில் நடத்தப்பட்ட இஸ்ரேலிய தாக்குதலில் அணு ஆயுத நிபுணர் ஒருவர் உட்பட 9 பேர் உயிரிழந்ததாக ஈரான் கூறுகிறது. இந்நிலையில் ஈரானும் இஸ்ரேலும் போர் நிறுத்தத்தை மீறி புதிதாக தாக்குதல் நடத்தியிருப்பதாக பரஸ்பரம் குற்றம் சாட்டியுள்ளன. ஆனாலும் தொடர்ந்து அமைதி காத்து போர் நிறுத்தத்தை முழுமையாக பின்பற்ற வேண்டும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வலியுறுத்தியுள்ளார். பல்வேறு உலக நாடுகளும் இக்கோரிக்கையை இஸ்ரேல் மற்றும் ஈரானிடம் முன்வைத்துள்ளன.
ஆபரேஷன் சிந்து நடவடிக்கையின் மூலம் இஸ்ரேலில் இருந்து இன்று காலை 165 இந்தியர்கள் தாயகம் திரும்பியுள்ளனர். மத்திய கிழக்கில் நிலவும் போர் பதட்டத்தின் காரணமாக அப்பகுதியில் வசிக்கும் இந்தியர்களை பாதுகாப்பாக தாயகம் அழைத்து வரும் நடவடிக்கைகளில் மத்திய அரசு தீவிரமாக ஈடுபட்டுள்ளது. அதற்கு ஆபரேஷன் சிந்து என பெயரிடப்பட்டது. இந்நிலையில் இன்று காலை இஸ்ரேலிலிருந்து 165 இந்தியர்கள் தாயகம் அழைத்து வரப்பட்டனர். புதுதில்லி விமான நிலையத்தில் அவர்களை மத்திய அமைச்சர் எல் முருகன் வரவேற்றார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் எல் முருகன், இஸ்ரேலிலிருந்து இந்தியாவின் 22 மாநிலங்களைச் சேர்ந்த மாணவர்கள், பணியாளர்கள் என 165 பேர் இன்று பத்திரமாக தாயகம் திரும்பியிருப்பதாக குறிப்பிட்டார்.
Today the second aircraft from Israel came here. Almost 165 passengers are landed here. We welcome to them. And these 165 passengers from various 22 states, peoples are there. They are all students and various work they are doing. Our government's priority, our Prime Minister Shri Narendra Modiji's priority is to that wherever the war situation is there, or our Indians and our Indian diaspora peoples are struck, our priority is to evacuate our Bharat's citizens to safely to our country.
முன்னதாக ஆபரேஷன் சிந்து நடவடிக்கையின் கீழ் ஈரானிலிருந்து சிறப்பு விமானத்தின் மூலம் 292 இந்தியர்கள் தாயகம் திரும்பியுள்ளனர். இன்று அதிகாலை மஷாத்திலிருந்து புதுதில்லி வந்த விமானத்தில் 292 இந்தியர்கள் திரும்பி வந்துள்ளதாக வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதுவரை ஈரானிலிருந்து 2295 இந்தியர்கள் தாயகம் அழைத்து வரப்பட்டிருப்பதாக வெளியுறவுத்துறை செய்தித் தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் தெரிவித்துள்ளார். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும். நாடு முழுவதும் நடந்த முக்கிய நிகழ்வுகள், மக்கள் கவனத்தை ஈர்த்த அறிவிப்புகள், 7 நாட்களின் ரீவைண்ட், துல்லியமாக அரை மணி நேரத்தில். இது இந்தியா இந்த வாரம். ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை தோறும் இரவு 7:30 மணி உங்கள் டிடி தமிழ் தொலைக்காட்சியில்.
ரிட்டையர் ஆனதும் விவசாயம் பண்ண போயிடுவேன்.
கேப்டன், புயல் வந்து கிளீன் போல்ட் ஆக்கிடும்.
வெள்ளம் வந்தா பிச்சு போயிடும்.
எல்லா பேரழிவுகளையும் சிக்ஸர் அடிச்சிருவேன்.
இது என்ன பயிர் காப்பீடா?
வெறும் காப்பீடு இல்ல, இது ஷேமா. 100க்கும் மேற்பட்ட பயிர்களுக்கு காப்பீடு.
ஏக்கருக்கு வெறும் 499 ரூபா தான்.
விரைவான எளிதான பண இழப்பீடு வழங்குதல்.
உங்களுக்கு அவசியம் ஏற்படும் போது
ஷேமாவுடன் இருக்கும் அப்போது வெறும் காப்பீடு
ஷேமா உடன் இருக்குமா போகுது.
வெறும் காப்பீடு இல்ல, ஷேமா.
இல்ல, ஷேமா. இப்போதே கால் செய்யுங்கள் அல்லது ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள்.
ஷேமா ஜெனரல்
செய்திகள் தொடர்கின்றன. சீன வெளியுறவு அமைச்சர் வாங் யியை இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் பெய்ஜிங்கில் சந்தித்து பேசியுள்ளார். இந்த சந்திப்பின் போது பிராந்திய அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மைக்கு அனைத்து வடிவங்களிலும் பயங்கரவாதத்தை எதிர்கொள்வதன் அவசியம் குறித்து அஜித் தோவல் வலியுறுத்தினார். இந்தியா சீனா நாடுகளின் இருதரப்பு உறவுகளில் ஏற்பட்ட சமீபத்திய முன்னேற்றங்களை இரு தலைவர்களும் மதிப்பாய்வு செய்தனர். மக்களிடையேயான உறவுகளை அதிகரிப்பது, இருதரப்பு உறவுகளின் ஒட்டுமொத்த வளர்ச்சியை மேம்படுத்துவதன் அவசியம் ஆகியவற்றை அடிக்கோடிட்டு காட்டினர். ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் பாதுகாப்பு கவுன்சில் செயலாளர்களின் 20வது கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக அஜித் தோவல் சீனா சென்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. சேவை, நல்லாட்சி, ஏழைகள் நலன் ஆகியவையே வளர்ச்சியடைந்த இந்தியாவை நோக்கிச் செல்லும் ஆட்சியின் 3 முக்கிய தூண்கள் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் குறிப்பிட்டுள்ளார். 13வது பாஸ்போர்ட் சேவை தினத்தில் அவர் வெளியிட்டுள்ள செய்தியில் பாஸ்போர்ட் வழங்கும் முறையில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் ஏற்பட்டிருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். நாடு முழுவதும் பாஸ்போர்ட் சேவை திட்டப்பதிப்பு 2.0 அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதுடன் இதில் மேம்பட்ட தொழில்நுட்பங்கள் பயன்படுத்தப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். எம் பாஸ்போர்ட் போலீஸ் செயலியின் அறிமுகத்தால் 25 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் காவல் நிலையத்தில் பாஸ்போர்ட் சரிபார்ப்பு நேரம் 5 முதல் 7 நாட்களாக குறைந்திருப்பதாகவும் அமைச்சர் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். ஜூன் 25ஆம் தேதியான நாளைய தினம் அரசியல் சாசன படுகொலை தினமாக கடைபிடிக்கப்பட உள்ளது. 1975ஆம் ஆண்டு ஜூன் 25ஆம் தேதி அவசர நிலை பிரகடனம் செய்யப்பட்டது. அப்போது அரசியல் கட்சி தலைவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டதுடன் பத்திரிகைகளின் குரல் ஒடுக்கப்பட்டது. இந்தியாவின் கருப்பு நாள் என்றும் அது குற்றம் சாட்டப்பட்டது. இந்நிலையில் ஜூன் 25ஆம் தேதி அரசியல் சாசன படுகொலை தினமாக கடைபிடிக்க மத்திய அரசு கடந்த ஆண்டு முடிவு செய்தது. அதன்படி 1975 ஜூன் 25ஆம் தேதி இந்திய அரசியலமைப்பு சட்டம் மீறப்பட்ட போது என்ன நடந்தது என்பதை நினைவூட்டுவதாக நாளை சம்விதான் ஹத்யா திவாஸ் அனுசரிக்கப்படுகிறது. ஜனநாயகத்தை மீட்டெடுக்க போராடிய லட்சக்கணக்கான மக்களின் உணர்வை சம்விதான் ஹத்யா திவாஸ் கௌரவிக்கிறது. சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
செய்திகளில் உண்மை, தகவல்களில் துல்லியம், தருவதில் நேர்மை. நிகழ்வுகள், அறிவிப்புகள், எண்ணங்கள் உள்ளூர் முதல் உலகம் வரை ஒவ்வொரு நாளும் உங்கள் டிடி தமிழில். ஒவ்வொரு செய்தி தொகுப்பிலும் செய்தி அப்படியே. செய்திகள் தொடர்கின்றன. மாம்பழ விவசாயிகளின் துயரை போக்கும் வகையில் உற்பத்தியாகியுள்ள மாம்பழங்களை உரிய விலையில் கொள்முதல் செய்ய மத்திய கொள்முதல் முகமைகளுக்கு உத்தரவிட வேண்டும் என பிரதமர் narendramodi க்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் எழுதியுள்ள கடிதத்தில், மாம்பழச்சாறு தயாரிக்கும் தனியார் நிறுவனங்கள் குறைந்தபட்சம் சேர்க்க வேண்டிய மாம்பழக்கூழ் அளவு உள்ளிட்ட இந்திய உணவு பாதுகாப்பு மற்றும் தரக்கட்டுப்பாட்டு அமைப்பின் விதிகளை கடைபிடிக்க வழிகாட்டுதல்களை வழங்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். மேலும் மாம்பழக்கூழுக்கான GSTயை 12% 5% குறைக்க வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். பாதிக்கப்பட்டுள்ள மாம்பழ விவசாயிகளுக்கு 50க்கு 50 என்ற பகிர்வு முறையில் மாநில அரசும் மத்திய அரசும் இழப்பீடு வழங்க ஏதுவாக தமிழ்நாட்டில் சந்தை தலையீட்டு திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்றும் மு.க. ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். புதிய மாநில தகவல் ஆணையர்களாக நியமிக்கப்பட்டுள்ள VPR Ilamparithi, M Natesan ஆகியோர் இன்று பதவியேற்றுக் கொண்டனர். சென்னையில் ஆளுநர் மாளிகையில் ஆளுநர் RN Ravi முன்னிலையில் இந்த பதவியேற்பு விழா நடைபெற்றது. இவ்விழாவில் அரசின் தலைமைச் செயலாளர் என் முருகானந்தம், மாநில தலைமை தகவல் ஆணையர் ஷக்கீல் அக்தர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். தமிழ் மொழிக்கு கவிஞர் கண்ணதாசன் ஆற்றிய பணிகளை போற்றி வணங்குவோம் என தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், பழம்பெரும் தமிழ் திரைப்பட பாடலாசிரியரும் தமிழின் மிகச்சிறந்த கவிஞருமான ஐயா கவிஞர் கண்ணதாசன் அவர்களது பிறந்த தினம் இன்று என்று குறிப்பிட்டுள்ளார். 5000த்திற்கும் மேற்பட்ட திரைப்பாடல்கள், 4000த்திற்கும் மேலான கவிதைகள், கட்டுரைகள் என்று தமிழ் இலக்கியத்துறைக்கு ஏராளமான பங்களிப்புகளை நல்கியவர் தமிழக அரசின் அரசவை கவிஞராகவும் திகழ்ந்தார் என்றும், தனக்கு இருக்கும் கடவுள் நம்பிக்கையை வெளிப்படுத்தும் விதமாக அர்த்தமுள்ள இந்து மதம் என்ற புத்தகத்தை எழுதினார் என்றும், கவிஞர் கண்ணதாசன் அவர்களின் பிறந்த தினத்தில் அவர் தமிழ் மொழிக்கு ஆற்றிய பணிகளை போற்றி வணங்குவோம் என மத்திய அமைச்சர் எல் முருகன் தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார்.
காலத்தால் வெல்ல முடியாத மாமேதைகள் தங்கள் கலைப்படைப்புகளால் உலகம் உள்ளவரை நம் உள்ளத்தில் நிலைத்து நிற்பார்கள் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கூறியுள்ளார். கவிஞர் கண்ணதாசனின் பிறந்தநாளையொட்டி அவர் விடுத்துள்ள சமூக வலைதள பதிவில், மூப்பில்லா தேன் தமிழில் இரவா கவிதைகள் படைத்திட்ட கவியரசர் கண்ணதாசன் அவர்களது பிறந்த நாளில் அவரை போற்றி வணங்குகிறேன் என்று கூறியுள்ளார். காலத்தால் வெல்ல முடியாத மாமேதைகள் தங்கள் கலைப்படைப்புகளால் உலகம் உள்ளவரை நம் உள்ளத்தில் நிலைத்து நிற்பார்கள் என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் தனது பதிவினில் தெரிவித்துள்ளார். சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் இன்று நடைபெற்றது. இதில் கட்சி வளர்ச்சிப் பணிகள் குறித்தும் 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வது பற்றியும் ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் சிவகங்கை, திண்டுக்கல், அரியலூர், பெரம்பலூர், கரூர், நாமக்கல், தருமபுரி, கிருஷ்ணகிரி, விழுப்புரம், கடலூர், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை என 21 மாவட்ட பொறுப்பாளர்கள் பங்கேற்றனர். இனி தொடர்வது மாநில செய்திகள். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் உள்ள கவியரசு கண்ணதாசன் மணிமண்டபத்தில் அவரது 99வது பிறந்த நாளை முன்னிட்டு அரசு விழா நடைபெற்றது. இதில் கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyakaruppan அரசின் சார்பில் அவரது மார்பளவு சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அமைச்சர் உரையில் கவியரசு கண்ணதாசனின் கலை, சினிமா, அரசியல் பங்களிப்புகளை பாராட்டினார். அடுத்த ஆண்டு நடைபெறும் 100வது பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாட அரசாங்கம் நடவடிக்கைகள் எடுக்கும் என்றும் குறிப்பிட்டார். இவ்விழாவில் அரசு அலுவலர்கள் மற்றும் கண்ணதாசன் அவர்களின் குடும்பத்தினர்கள் மற்றும் பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி முத்தரையர்பாளையம் இளங்கோவடிகள் அரசு மேல்நிலைப் பள்ளியில் 12ஆம் வகுப்பு மாணவ மாணவிகள் பாலியல் வன்கொடுமைகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்த சாரா என்ற பேசும் பொம்மையை உருவாக்கியுள்ளனர். சென்சாரின் மூலம் இயங்கக்கூடிய இந்த பேசும் பொம்மையானது போக்சோ சட்டம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறது. மும்மொழியில் பேசும் வகையில் இந்த பொம்மையை மாணவர்கள் உருவாக்கியுள்ளனர்.
अगर नहीं, मुझे मत छुओ। अगर नहीं, मुझे मत छुओ।
This is a bad touch. Your body belongs to you. You like this. Say, someone tries to touch. No, don't touch.
अगर कोई आपको इस तरह छूता है तो जोर से नहीं, मुझे मत छुओ।
இந்த மாதிரி யாராவது உங்களை தொடாதீங்க, தொடாதீங்க, தொடாதீங்க.
காஞ்சிபுரம் மாவட்டம் களக்காட்டூர் மற்றும் காலூர் ஊராட்சிகளில் உள்ள நியாய விலைக் கடைகளில் கைரேகை மற்றும் கருவிழி ரேகையை பதிவு செய்துள்ள பயனாளிகளுக்கு மட்டுமே பொருட்கள் வழங்கப்படும் என்று அதிகாரிகள் உத்தரவிட்டுள்ளனர். ஆனால் பயனாளிகள் பெரும்பாலானோர் இவற்றை பதிவு செய்யவில்லை என்பதால் கடந்த 2 மாதங்களாக அரிசி, பருப்பு உள்ளிட்ட பொருட்கள் வழங்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. எனவே இதனை கண்டித்து காஞ்சிபுரம் உத்திரமேரூர் சாலையில் 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தியதை அடுத்து மறியல் கைவிடப்பட்டது. தென்மேற்கு பருவமழை சீசனை முன்னிட்டு பேரிடர் மேலாண்மை துறையில் ஆப்தமித்ரா நிதியின் கீழ் வழங்கப்பட்டுள்ள கருவிகளை தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சியர் பிரியங்கா பங்கஜம் ஆய்வு செய்தார். மாவட்ட ஆட்சியரக வளாகத்தில் ஃபைபர் படகு, லைஃப் ஜாக்கெட், ஏணிகள், தீயணைக்கும் கருவி, பாம்பு பிடிக்கும் கருவி ஆகியவை காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. தொடர்ந்து இந்த கருவிகள் தஞ்சாவூர் மாவட்ட தீயணைப்பு அலுவலரிடம் வழங்கப்பட்டன. பரம்பிக்குளம் ஆழியாறு பாசன திட்டத்தில் திறந்துவிடப்படும் தண்ணீர் கடைமடைக்கு திறந்துவிட வேண்டும் என கோரிக்கை விடுத்து கடந்த 5 ஆண்டுகளாக இப்பகுதி விவசாயிகள் போராடி வருகின்றனர். இந்நிலையில் இன்று அப்பகுதி விவசாயிகள் பொள்ளாச்சியில் உள்ள பரம்பிக்குளம் அணையின் கண்காணிப்பு பொறியாளரை முற்றுகையிட திருப்பூர் மாவட்டம் ஓலப்பாளையம் அருகே திரண்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனையடுத்து விவசாயிகள் பொள்ளாச்சி செல்ல முயன்றபோது காவல்துறையினர் அனுமதி மறுத்து தடுத்தனர். இதனால் ஆத்திரமடைந்த விவசாயிகள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் காங்கேயம் கரூர் சாலையில் சுமார் 1 மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து 500க்கும் மேற்பட்ட விவசாயிகளை போலீசார் குண்டுக்கட்டாக தூக்கி கைது செய்தனர். மத்திய அரசின் மின்னணு சந்தையில் சுயதொழில் புரியும் பெண்கள் தங்களை இணைத்துக் கொண்டுள்ளனர். இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
உள்ள தொழில் முனைவோர்களையும் தங்கள் பொருட்களை உலக அளவில் சந்தைப்படுத்த வேண்டும் என்பதற்காக மத்திய அரசால் கொண்டுவரப்பட்ட திட்டம்தான் மின்னணு சந்தைப்படுத்துதல் திட்டம். இந்த திட்டம் விழுப்புரம் மாவட்ட தொழில் மையம் மூலம் மக்கள் மத்தியில் கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக மின்னணு சந்தை பதிவு சிறப்பு முகாம் இன்று விழுப்புரத்தில் நடைபெற்றது. ஏராளமான சுய உதவிக்குழு பெண்கள் தங்கள் பொருட்களையும் சிறு குறு நடுத்தர தொழில் செய்யும் கிராமப்புற தொழில் முனைவோர்களும் தங்கள் பொருட்களை விற்பனை செய்வதற்காக இன்று அதனை பதிவு செய்தனர். தரம், விலை, இத்துடன் ஆதார் அட்டை, பான் கார்டு, வங்கிக் கணக்கு ஆகியவைகளை இணைத்து பதிவு செய்தனர். இதன் மூலம் எந்தவித செலவும் இல்லாமல் டிஜிட்டல் முறையில் பாதுகாப்பான பணப்பரிவர்த்தனையும் இந்த சந்தை முழுவதும் விற்பனை செய்யப்படுகிறது. 150க்கும் மேற்பட்ட தொழில் முனைவோர்கள் இன்று பதிவு செய்துள்ளனர். இதன் மூலம் இந்தியா முழுவதும் இந்த பொருட்கள் விற்பனை செய்ய முடியும். இதுகுறித்து மாவட்ட தொழில் மையம் கண்காணிப்பாளர் கலையரசி கூறுகையில்,
தொழில் முனைவோர்கள் மற்றும் சுய உதவி குழுக்கள் கலந்து கொண்டு தங்கள் உற்பத்தி செய்யும் பொருள்களை சந்தைப்படுத்துவதற்கு அது மின்னணு சந்தை தளத்தில் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இதன் மூலம் அவங்களுக்கு அவங்களோட உற்பத்தி செய்கிற பொருளை வந்து தமிழ்நாடு முழுக்க, இந்தியா முழுக்க கூட அவங்க விற்பனை செய்யறதுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்குன்னு சொல்லி எல்லாருக்கும் தெரியப்படுத்தி இதை அவங்களோட உற்பத்தி பொருளை மின்னணு சந்தை தளத்தில் பதிவு செய்து பயன்பெறலாம் என கேட்டுக்கொள்கிறேன்.
இதுகுறித்து சுயதொழில் செய்து வரும் பெண்கள் கூறுகையில்,
நான் வாழை இலை ஊறுகாய், வாழைப்பூ ஊறுகாய், வாழைத்தண்டு ஊறுகாய் இந்த மூணும் நான் செஞ்சு விற்பனை செய்ய வந்திருக்கேன். மின்னணு சந்தை மூலயமாக விற்பனை செய்யறதாக வந்திருக்கேன். இது எங்களுக்கு வந்து பயனுள்ளதாகவும் இருக்கு.
அனைத்து வகையான இயற்கை மூலிகை சோப்பும் நான் செய்யறேன். அதை செய்யறதை நான் வீட்டுல செய்யறதுனால எனக்கு விளம்பரப்படுத்த தெரியல, எப்படி விற்பனை பண்ணணும்னு தெரியல. ஆனா இந்த மின்னணு சந்தை மூலியமா நான் வந்ததுனால அவங்க எப்படி விளம்பரம் பண்ணலாம் அப்படின்னு அது நான் இதெல்லாம் உற்பத்தி பொருள் எப்படி விற்பனை பண்றதுன்னு சொல்லி கொடுத்தாங்க. அதுக்கான பதிவும் நாங்க பண்ணியிருக்கோம். மின்னணு சந்தைக்கு வந்ததுல எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சிருக்கோம். ரொம்ப நன்றி.
கிராமப்புற பெண்களும் தங்கள் திறமையின் மூலம் மிகப்பெரிய தொழில் முனைவோர்களாக மாறுவதற்கு இந்த மின்னணு சந்தை பெரும் பயனளித்து வருகிறது என்றால் அது மிகையல்ல. டிடி தமிழ் செய்திகளுக்காக விழுப்புரத்திலிருந்து ஜி. சுரேஷ்.
இந்திய விண்வெளி வீரர் சுபான்ஷு சுக்லா உள்பட 4 பேர் கொண்ட குழுவினர் நாளை விண்வெளிக்கு செல்கின்றனர். கடந்த மே 29ஆம் தேதி ஸ்பேஸ் எக்ஸின் ஃபால்கன் 9 ராக்கெட்டின் மூலம் ஆக்சியம் 4 குழு சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு செல்ல திட்டமிட்டிருந்தது. அன்று முதல் இன்று வரை 7 முறை தொழில்நுட்ப காரணங்களால் தேதி மாற்றப்பட்டது. இந்நிலையில் நாளை ஆக்சியம் 4 குழு சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு அனுப்பப்படும் என்று நாசா தெரிவித்துள்ளது. சிலி நாட்டில் உள்ள வெரா ரூபின் தொலைநோக்கியின் மூலம் பல மில்லியன் ஒளியாண்டு தொலைவில் உள்ள கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள் மற்றும் பிரபஞ்சங்களை படம் பிடித்துள்ளது. இதுவரை தெரிய வராத பல்லாயிரக்கணக்கான விண்கற்களையும் ரூபின் தொலைநோக்கியின் கூர்மையான கண்கள் படம் பிடித்துள்ளது. கண்களுக்கு விருந்து படைக்கும் இக்காட்சிகளை சிலி நாட்டின் தேசிய அறிவியல் அறக்கட்டளை தனது யூடியூப் சேனலில் வெளியிட்டுள்ளது. 10 ஆண்டுகளுக்கு மேல் வான்வெளி அறிவியலாளர்கள் பாடுபட்டு உருவாக்கிய இந்த புதிய நவீன வானியல் தொலைநோக்கி இந்த பிரபஞ்சத்தின் ரகசியங்கள் பலவற்றை வெளிக்கொணர பெரிதும் உதவும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆண்டுக்கு சுமார் 20,000 விண்கற்களை பூமியிலிருந்தும் விண்வெளியிலிருந்தும் செயல்படும் தொலைநோக்கிகள் கண்டுபிடித்து அவற்றின் விவரங்கள் வெளியிட்டு வருகின்றன. ஆனால் ரூபின் தொலைநோக்கி அவற்றிலும் பல மடங்கு விண்கற்களை படம் பிடித்து தரும் அறிவியலாளர்கள் என்று கூறுகிறார்கள். பல கோள்களுக்கு இடையே வலம் வரும் வால் நட்சத்திரங்களையும் இது கண்டுபிடித்து அவற்றின் விவரங்களை வெளியிடும் என்று அறிவியலாளர்கள் உறுதிபட தெரிவிக்கின்றனர்.
ஈட்டி எறிதல் போட்டியின் நடப்பு உலக சாம்பியனான நீரஜ் சோப்ரா செக்கியாவில் நடைபெறும் ஆஸ்ட்ராவா கோல்டன் ஸ்பைக் 2025 தடகள போட்டியில் மீண்டும் பங்கேற்கிறார். இந்த போட்டி இந்திய நேரப்படி இரவு 10:30 மணிக்கு தொடங்க உள்ளது. நீரஜ் சோப்ரா 2023 மற்றும் 2024 ஆகிய இரண்டு ஆண்டுகளிலும் கோல்டன் ஸ்பைக்கில் விளையாட முடிவு செய்திருந்த நிலையில் காயம் காரணமாக கடைசி நேரத்தில் விலக நேர்ந்தது. தற்போது அதன் 64வது பதிப்பில் உலக தடகள கான்டினென்டல் டூர் கோல்ட் தொடரின் ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய கோல்டன் ஸ்பைக் டைமண்ட் லீக் உலகளாவிய தடகள போட்டிகளில் ஒன்றாகும். இந்த போட்டி 1961ஆம் ஆண்டு முதல் ஆண்டுதோறும் நடத்தப்படுகிறது. இங்கிலாந்து அணிக்கு எதிரான டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் 371 ரன்களை வெற்றி இலக்காக இந்தியா நிர்ணயம் செய்துள்ளது. நேற்று இரவு 4ஆம் நாள் ஆட்ட முடிவில் விக்கெட் இழப்பின்றி இங்கிலாந்து அணி 21 ரன்களை எடுத்தது. முன்னதாக இந்தியா தனது இரண்டாவது இன்னிங்ஸில் 364 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. இந்திய அணி வீரர்கள் ரிஷப் பந்த், KL ராகுல் இருவரும் சதமடித்தனர். ஒரே டெஸ்ட் போட்டியில் 2 சதங்கள் அடித்த முதல் ஆசிய விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் என்ற பெருமைகளையும் பண்ட் பெற்றார். இதனையடுத்து 5ஆம் நாளான இன்று பேட்டிங் செய்து வரும் இங்கிலாந்து நிதானமாக விளையாடி வருகிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. மீண்டும் செய்திகள் இரவு 10 மணிக்கு. வணக்கம்.